அருண் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், தேசிய அளவில் இப்போது வாக்குரிமை மறுக்கப்படுது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வாக்கு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி இந்த பிரச்சனையை பெரிய லெவலில் கொண்டு வர்றாரு. இதை தேசிய அளவில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இங்கே மாநில அளவில் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வாக்கு திருட்டு நடந்திருக்குங்கிறத எங்க இயக்கத்தினுடைய பணி மட்டும் கிடையாது. அனைத்து கட்சிகள், அனைத்து எதிர்கட்சிகள், பாரதிய ஜனதா கட்சியை தவிர அனைத்து கட்சிகளும் இதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும். ஏன் அப்படின்னா நாளைக்கு அது அவங்களுக்கே, இன்னைக்கு அவங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க சில கட்சிகள், நாளைக்கு அவங்களுக்கே அது ஆபத்தா முடியும். அதனால இது தேசிய அளவில் காங்கிரஸ் பேரியக்கத்தினர் மட்டுமல்லாமல் அனைத்து கட்சிகளும் கொண்டு போக வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம்.
தஞ்சையை பொறுத்தவரை அதே வாக்கு திருட்டு இங்கேயும் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது சம்மந்தமாக நீங்கள் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போகிறீங்க? காங்கிரஸ் பேர் இயக்கத்திலேருந்து என்ன மாதிரி உங்களுக்கு ஒரு ஆளுமை தூண்டுதல் கொடுத்துருக்காங்க?
அதாவது கடந்த அண்மையில் நடந்த பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்தப்ப எங்கள் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவருக்கே ஓட்டு இல்லை. அவர் ஓட்டு போட போயிட்டு அவர் பேர் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டாரு. இந்த நிகழ்ச்சி இங்கே நடந்திருக்கு. ஆனால் அப்போ அவர் வந்து ஒரு யதார்த்தமான ஒரு கிளரிக்கல் மிஸ்டேக்கு, ஏதோ ஒரு டைப் பண்ண மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னு. ஆனால் இப்போ தலைவர் ராகுல் காந்தி இந்த பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்த பிறகு இப்போ அதே நம்ம சந்தேகப்பட வேண்டியிருக்கு, தமிழ்நாட்டிலே இப்படி நடந்திருக்குமோ அப்படின்னு. அப்போ நாங்கள் என்னன்னா காங்கிரஸ் பேரியக்கத்தில் ரொம்ப விஜிலண்டாக இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இப்போ என்ன பண்ணணும், காங்கிரஸ் பேரியக்கத்தில் உள்ள அனைத்து இப்போ தஞ்சை மாநகர மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு தஞ்சை சட்டமன்ற தொகுதி, அந்த சட்டமன்ற தொகுதியில் உள்ள ஏறத்தாழ முந்நூறு பூத் இருக்கு. முந்நூறு பூத்துலையும் எல்லா வாக்காளர் பட்டியலையும் எங்கள் காங்கிரஸ் தொண்டர்கள் போய் சரி பார்க்கணுங்கிறது எங்களுடைய திட்டம்.
இப்போ தஞ்சை வரைக்கும் இல்லை தஞ்சை மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே இப்போ நீங்கள் இந்த வாக்கு திருட்டு எவ்வாறு நடந்திருக்கு அப்படிங்கிறத அனுமானிச்சிருப்பீங்க. உங்களுடைய கணிப்பு, உங்கள் தொண்டர்கள் அவங்க கொண்டு வர்ற செய்திகள், இதன் அடிப்படையில் என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்க போகிறீங்க?
இப்போ முதல் கட்டமாக இந்த வாக்கு திருட்டை பற்றி ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே உருவாக்கணும். அதுக்காகத்தான் இப்போ வர்ற பதினேழாம் தேதி பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் சிறப்புரையாற்ற வர்றாங்க. வாக்கு திருடர்களும் நமது வாக்குரிமையும் அப்படிங்கிற தலைப்பில் வந்து நமது மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி ஏற்பாடு பண்ணியிருக்க கூட்டத்தில் திரு பீட்டர் அல்போன்ஸ் உரையாற்ற வருவார். அவர் அதை பற்றி தெளிவாக எங்கள் காங்கிரஸ் பேரியக்க தொண்டர்களுக்கு அவர் விரிவாக உரையாற்றுவார். அதை உள்வாங்கிக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணணும், மக்கள்கிட்ட முதல்ல இது மாதிரி ஒன்று நடக்குதுங்கிறத தெரியப்படுத்தணும். ஏன்னா கிட்டத்தட்ட முப்பது சதவீத மக்கள் வாக்கு செலுத்துவதே இல்லை. அதனால அவங்க வந்து என்ன நடந்திருக்கு, அவங்க வாக்கை வேற யாரும் செலுத்துறாங்களாங்கிற கேள்விக்குறியெல்லாம் வருது இப்போ. அதனால நாங்கள் இது திட்டம் போட்டு படிப்படியாக, அதாவது ஒரு பக்கம் விழிப்புணர்வு கூட்டம், இன்னொரு பக்கம் செயல்முறை கூட்டம், தொண்டர்களுக்கு செ எப்படி பண்ண செயல்படுத்தணும் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட கொண்டு போய் அவங்கவுங்க பேர் இருக்கா, வாக்காளர் பட்டியலில் இருக்கா, டோர் நம்பர்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதை டோர் டு டோர் செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய திட்டம்.
இப்போது தஞ்சையில் மாநாடு நடத்துறதுக்கு முடிவு.